விஜய் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடந்ததா? எடப்பாடி பழனிசாமி கொடுத்த புதிய விளக்கம். அதிமுக தவெக இடையில் இதுவரை எந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எனது பிரச்சார கூட்டத்தில் தவெக தொண்டர்கள் கொடி அசைத்ததாலே பிள்ளையார் சுழி போட்டதாக கூறினேன் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தேர்தல் நெருங்கும் பொழுது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவுக்கு ஆதரவாக அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி இருந்து வந்தனர். சட்டசபையில் தவெகவின் குரலாகவே எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். அதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர்களான ராஜேந்திர பாலாஜி, கடம்பூர் ராஜு, RB Udhayakumar உள்ளிட்டோர் நேரடியாக விஜய் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். அதேபோல் மீண்டும் திமுக ஆட்சி அமைந்தால் தவெக என்ற கட்சியையே இல்லாமல் செய்துவிடும் என்றும் எச்சரித்தனர். ஆனால் தவெக தரப்பில் இருந்து எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை. கடந்த ஒரு மாதமாகவே விஜய் அமைதி காத்து வரும் நிலையில் தவெகவினர் இப்பொழுதுதான் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். இதனிடையே அதிமுக தவெக கூட்டணி அமையப் போவதாக செய்தி வெளியாகி கொண்டு இருந்தது. அமித்ஷா மூலமாக பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் சில தகவல்கள் கசிந்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதில் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், தவெகவுடன் அதிமுக இதுவரை கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. அதேபோல் தவெகவும் அதிமுகவுடன் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் செய்யவில்லை. எனது பிரச்சார கூட்டத்தில் தவெகவின் தொண்டர்கள் கொடி அசைத்து ஆரவாரமாக இருந்தனர். அப்பொழுது தொண்டர்கள் மத்தியில் பிள்ளையார் சுழி போட்டதாக கூறினேன். அவர்கள் தவெகவின் கட்சி கொடியைத்தான் காட்டினார்கள். அதனால் அதிமுக தவெக இடையில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கூட்டணி தொடர்பாக நடக்கவில்லை. எங்கள் கூட்டத்தில் தவெக தொண்டர்கள் கொடியசைப்பது தவறு கிடையாது என்று தெரிவித்துள்ளார். இதனால் அதிமுகவின் அழைப்பை தவெக நிராகரித்து விட்டதாகவே பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே தவெக தொடர்பாக கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமி பேசாமல் அமைதி காத்திருக்கிறார். முதல்வர் வேட்பாளர் என்பதை விட்டுக் கொடுக்க விஜய் விரும்பவில்லை. இதன் காரணமாக அதிமுக தவெக கூட்டணி அமையவில்லை என்றும் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் போதுதான் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இதனால் விஜயின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.